أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعن عبد الله بن مسعود رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر، كما ورد في الحديث إلى الآخر، أو كما قال رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பல வகையான துர்க்குணங்களை நமக்கு சொல்லிக் கொடுத்து அதிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று கற்றுத்தந்திருக்கின்றார்கள். அந்த துர்க்குணங்களில் மிக மோசமான ஒன்றை இந்த ஹதீஸிலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் அப்துல்லாஹி பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள். இந்த ஹதீது முஸ்லிம் ஷரீஃபிலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாவது ஹதீஸாக பதிவாகி இருக்கிறது. மேலும் புகாரியிலேயும் இந்த ஹதீஸு பதிவாகி இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடமிருந்து அப்துல்லாஹி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா யத்ஹுலுல் ஜன்னத மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மின் கிபர். எவருடைய உள்ளத்திலே ஒரு கடுகளவு பெருமை இருக்கிறதோ அவர் சுவனத்திற்குள்ளே நுழைய மாட்டார் என்று சொன்னார்கள். பெருமை என்பது பெரிய அளவில் கிடையாது, ஒரு கடுகளவுங்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மிஸ்காலு தர்ரா அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு முத்து, ஒரு கடுகு என்பதற்கு சொல்லப்படும். கடுகளவு இருக்கக்கூடிய அந்த பெருமை அவரை சுவனத்திற்குள்ளே செல்லுவதை தடுத்துவிடும் என்று சொன்னார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியிலே இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஃபகால ரஜுலுன், ஒரு மனிதர், ஒரு நபித்தோழர் இருந்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அழகான ஒரு கேள்வி ஒன்றை கேட்டார்கள். என்ன கேள்வி? இன்ன ரஜுல, நிச்சயமாக மனிதர்கள், யுஹிப்பு அன் யகூன சௌபுஹு ஹசனா, அவர்களுடைய ஆடைகளை அழகாக போட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். ஆடை அணியக்கூடிய விஷயத்துல நல்ல ஆடைகள் அணிய வேண்டும், பழைய ஆடைகளை அணியக்கூடாது, அதே போன்று புது புது ஆடைகள் அணிய வேண்டும் என்பதாகவெல்லாம் அவர்கள் ஆசைப்படுவார்கள், பிரியப்படுவார்கள். வநஅலுஹு ஹசனா, மேலும் அவர்களுடைய காலணிகளை அழகான முறையில் அணிய வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். செருப்பை சொல்றாங்க, செருப்பு நல்ல முறையில் அணியணும்னு ஆசைப்படுவாங்க. ஆடையும் செருப்பும் அழகான முறையில் அணிய வேண்டும் என்று ஆசைப்படுவார்களே.
இது பெருமையாக ஆகுமா என்று கேட்கிறார். அவர் கேள்வி அதுதான். ஆடையும் செருப்பும் அழகாக இருந்தால் அது பெருமைக்குண்டான அடையாளமாக ஆக ஆகுமா ரசூலே சொல்லுங்கன்னு கேட்கிறாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா ஜமீலுன் அழகானவன். அல்லாஹ் வந்து ரொம்ப அழகானவன். யுஹிப்புல் ஜமால, அந்த அழகான அந்த அல்லாஹ் அழகையே பிரியப்படுகின்றான் என்று சொன்னார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு ஆடை அணிவதின் மூலியமாகவோ அல்லது ஒரு செருப்பு அணிவதின் மூலியமாகவோ பெருமையாக அது ஆக்கப்படாது. எதுவரைக்கும் என்றால் என்னை போன்ற ஆடையும் செருப்பும் வேறு யாரும் அணிய முடியாது என்ற எண்ணம் வரும் வரை என்று சொன்னார்கள். என்னை போன்று ஆடை யாரும் அணிய முடியாது, நான் தான் பெரிய ஆளு அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்திற்கு வரும் வரை அவருக்கு பெருமையாக அது ஆக்கப்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இமாம் நம்ம முன்னாடியே நினைவுபடுத்தியிருக்கோம். இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் முன்னூற்றி அறுபத்தி அஞ்சு நாளும் முன்னூற்றி அறுபத்தஞ்சு ட்ரெஸ்ஸு போடுவாங்க. முன்னூற்றி அறுபத்தி ஐந்து நாட்களும் முன்னூற்றி அறுபத்தி ஐந்து புது ட்ரெஸ்ஸு மாலிக் இமாம். என்ன காரணம் அப்படின்னா, அவங்க கிளாஸ் எடுத்த இடம் அந்த மாதிரி இடம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரவுதாவுக்கு முன்னாடி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல மஸ்ஜித் நபவியில ரவுதாவுக்கு முன்னாடி இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் ஆயிரக்கணக்கான மாணவ செல்வங்களுக்கு பாடம் எடுக்கின்ற பொழுது, ரசூலுக்கு முன்னால் அமருகின்ற பொழுது எப்படி ஒரு நாள் அணிந்த ஆடையை மீண்டும் அணிந்து விட்டு நான் உட்காருவது? அதனால்தான் இன்னைக்கு வந்து என்ன செய்யறோம் என்ன செய்யறோம் நம்ம மக்காவுல வந்து உம்ராவை நிறைவு செய்ததற்கு பிறகு மதினாவுக்கு வருகின்ற பொழுது ஒரு இரண்டு மூன்று புது ட்ரெஸ்ஸுகள் நம்ம வச்சிருப்போம். இரண்டு மூன்று புது ட்ரெஸ்ஸுகள் வச்சிருப்போம். ஏனென்றால் ஆலமு சர்க்கார் சுந்தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்திக்க நம்ம போறோம். அப்ப புதிய ஆடைகள் அணிந்து உயர்தரமான அத்தர்களை பூசிக்கொண்டு, அவர்களுக்கு முன்னாடி அதெல்லாம் அத்தரை கிடையாது, நம்மளுடைய மன ஒரு ஆறுதலுக்காக வேண்டி நம்ம பூசிட்டு போறோம் அத்தரு. கஸ்தூரி மனம் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை வர்ணித்து கூறியிருக்கின்றான். அப்ப இது போன்ற ஆடைகளையும் நம்ம என்ன செய்வோம், புது ஆடைகளை அணிந்து செல்லுவோம் அந்த இடத்திற்கு. அந்த ஒரு அற்புதமான நடைமுறையை இமாம் மாலிக் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள் பாடம் நடத்தும் பொழுது ஒவ்வொரு நாளும் ஒரு புது ஆடை அணிவார்கள். இஷாவுக்கு பின்னாடி அந்த ஆடையை தர்மம் செஞ்சிருவாங்க. இஷாவுக்கு பின்னாடி என்ன செஞ்சிருவாங்க, இல்லாத எளிய மாணவர்களையோ அல்லது மற்றவர்களை அழைத்து அந்த ஆடையை அவர்கள் தர்மம் செஞ்சிருவாங்க. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மாமேதை ஸ்ரீதேவி மாலிக் ரஹ்மஹுல்லாஹு அலைஹி அவர்கள். அப்ப ஆடை அணிவது, அந்த ஆடையை நாம் பெருமையாக நினைத்து கொண்டால்தான் அது பெருமையாக ஆக்கப்படுமே தவிர, அதல்லாமல் ஆடையிலோ செருப்பிலோ மற்ற இதர பல பொருட்களிலோ பெருமை என்பது கிடையாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அழகான முறையில விளக்கத்தை கொடுத்துவிட்டு பெருமைண்டா என்னங்கிறத சொல்றாங்க. இந்த ஹதீஸினுடைய முடிவுல பெருமைண்டா என்ன அப்படிங்கிறத சொல்றாங்க. அல் கிபுரு, பெருமை என்றால் என்ன தெரியுமா தோழர்களே? பத்தருல் ஹக்கு, உண்மையை மறைப்பது. பத்தருல் ஹக், உண்மையை மறைப்பது. அடுத்து வகம்தும் நாஸ், இரண்டாவதாக மக்களை கேவலமாக கருதுவது. மக்களை என்ன செய்யணும்? கேவலமாக கருதுறது, உண்மையை மறைப்பது. இந்த இரண்டும் தான் பெருமை என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. உண்மை அதுதான். பெருமை வந்து விட்டால் உண்மை மறைந்து விடும். உண்மை என்ன செஞ்சிடும்? மறைந்து விடும் சொல்றதை விட மறைச்சிடுவாங்க. நவுது பில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும், மறைச்சிடுவாங்க. அதே போன்று நம்மள்ட்ட பெருமை வந்துருச்சு அப்படின்னா நம்மளை தவிர மற்ற எல்லாத்தையுமே வேற விதமான பார்வையிலே பார்க்க தோணும். நம்மளை தவிர நம்மளை சூழ்ந்து இருக்கக்கூடிய அனைவர்களையுமே வேற விதமாக பார்க்க தோன்றும். அதனால்தான் ஒரு ஒரு நிகழ்வில் கூட சொல்லுவார்கள் என்னவென்றால், ஒரு திருமணத்திற்கு ஒருவன் சென்றான். திருமணத்திற்கு ஒரு ஏழை, வறுமையான இருக்கக்கூடிய ஒரு ஏழை ஒரு அழுக்கான ஆடைகளை அணிந்துவிட்டு அவன் சென்றிருக்கான். செல்லும் பொழுது அங்க இருக்கக்கூடியவர்கள், அந்த ரிசப்ஷன்ல இருக்கக்கூடியவங்க, யாருப்பா என்னப்பா வரக்கூடாது போ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப போனவன் மறுபடியும் என்ன செஞ்சிருக்கான், இந்த திருமணத்துல நம்ம கலந்துக்கிறணுமே, இங்க எப்படியாவது போய் நம்ம விருந்து உண்ண வேண்டுமே என்ற அவனுடைய எண்ணம். அப்ப அவன் என்ன செஞ்சான், நேர போய் ஒரு அதாவது ஒரு பாத்ரூம் வாடகைக்கு இந்த காசு கொடுத்து குளிப்போம்ல, அந்த பாத்ரூம்ல போய் குளிச்சுட்டு வாடகைக்கு ட்ரெஸ்ஸை எடுத்து போட்டுட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்கான். அவனுக்கு ராஜ மரியாதை கிடைச்சிருக்கு. ஆடை அணிஞ்சிட்டு மறுபடியும் உள்ள வந்திருக்கான், அவனுக்கு வேற மரியாதை. ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி அவனை விரட்டின அதே நாவுகள் அரை மணி நேரத்திற்கு பின்னால் அவனை உள்ளே வா என்று அழைக்கிறது இல்லையா? அப்ப அவனுடைய ஆடையின் மூலியமாகவும் அவர்களுடைய பார்வையின் மூலியமாகவும் அது அனைத்துமே கணிக்கப்படுகிறது என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அப்ப அந்த அடிப்படையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, பெருமை நம்மளுடைய உள்ளத்துல ஒரு பொழுதும் வந்துடக்கூடாது. குர்ஆன்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நல்லா நினைவு வச்சுக்கணும், நல்லா நினைவு நம்ம வச்சுக்கணும். குர்ஆன்ல காரூன் ஒன்ன உள்ள போயிட்டு இருக்கான். காரூனு பூமிக்கு கீழே ஒன்ன உள்ள போயிட்டு இருக்கான். அதுக்கு காரணம் அவன்கிட்ட இருந்தது பெருமைங்கிறது. பெருமை அப்படின்ட்டு குர்ஆன் நமக்கு பேசுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆன்ல அழகாக சொல்லுவான், இன்ன காரூன கான மின் கௌமி மூசா, மூசாவினுடைய கௌமுல அந்த கூட்டத்தில் உள்ளவன் தான் காரூனு. ஃபபகா அலைஹிம், அவன் அத்துமீறி நடந்து கொண்டான். யாரு? அந்த மக்களின் மீது அத்துமீறி நடந்து கொண்டான். சுவனம் உலகத்திலேயே சொர்க்கத்தை தயாரித்தவன் காரூன் என்பதாக பெருமக்கள் சொல்றாங்க. மார்க்க அறிஞர்கள் என்ன சொல்றாங்க, உலகத்திலேயே சு சுவனத்தை தயாரித்தவன் காரூன். அந்த அளவுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு அவனுக்கு அவ்வளவு செல்வங்களையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான், எல்லா ஆற்றல்களையும் அல்லாஹ் கொடுத்திருந்தான். வாத்தைனாஹு மினல் குனூசி, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பா உலில் குவ்வா, சக்தியுள்ளவர்கள் பலர்கள் சேர்ந்து அவன் அவன் உலகத்திலே உருவாக்கின அந்த சுவனத்தினுடைய சாவிகளை சுமந்து செல்ல முடியாது என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல தெளிவாகவே அல்லாஹ் சொல்றான். அந்த அளவிற்கு செல்வ செழிப்பை அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த பொழுதும் இது காலலஹு கௌமுஹு, அவன் அத்துமீறி நடந்து கொண்டான். மக்களெல்லாம் அவனை பார்த்து சொன்னார்கள், லா தஃப்ரஹு, நீ வந்து சந்தோஷப்படாத, இன்னல்லாஹ லா யுஹிப்புல் ஃபரிஹீன், மகிழ்ச்சியுள்ளவர்களை அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். சந்தோஷம் என்பதை பெருமை அடிக்காத என்ற இன்னொரு பொருள் இருக்குது. நீ பெருமையாக நடந்து கொள்ளாத, அல்லாஹ் பிரியப்பட மாட்டான். வலா தம்ஷி ஃபில் அர்தி மர்ஹான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், பெருமையா நடந்து கூட போகாதீங்க அப்படின்னு அல்லாஹ் திருமறையில சொல்றான். அல்லாஹ் என்ன சொன்னான், என்ன செய்தான்? ஃபஹசஃப்னா பிஹி வபிதாரிஹில் அர்து, அவனுடைய அனைத்து செல்வங்களையும் அவனையும் அல்லாஹ் உள்ள அப்படியே சொறி வாங்கி விட்டது பூமி. சொறி வாங்கி இன்னும் உள்ளே பூமிக்குள்ளே சென்று கொண்டிருக்கிறான் என்பதாக குர்ஆன் நமக்கு பேசுகிறது. சங்கைக்குரியவர்களே, எப்பொழுதுமே சரி, ஒரே ஒரு விஷயத்தை நாம் நினைவாக நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அழகு, பெருமை, அதுபோன்று அலங்காரம் அனைத்துமே இறைவனுக்கு சொந்தம். அழகையும் அல்லாஹ் பிரியப்படுகின்றான், அவனும் அழகானவன். நாம் அழகாக இருக்க வேண்டும், அதே நேரத்தில் எல்லா சுத்தமாக இருக்க வேண்டும். ஆனா உள்ளத்துல நம்ம தான் அப்படிங்கிற எண்ணம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறது முதல் விஷயமாக சொல்லுது. ரெண்டாவது, பெருமை என்பது அல்லாஹுவினுடைய ஆடை. அந்த ஆடையை கலட்டி நம்ம போற்றக்கூடாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் தான் பெருமைக்குரியவன். அஸ்மால் ஹுஸ்னால முத்தகப்பீர்னு ஒரு வார்த்தை இருக்கு. அஸ்மால் ஹுஸ்னால அல் முத்தகப்பீர் அப்படின்னா பெருமைக்கு சொந்தக்காரன் அவன்தான். யாரு? நம்மளை படைச்ச ரஹ்மான் மட்டும்தான் பெருமைக்கு சொந்தக்காரன், மற்ற எல்லாருமே சிறுமைக்கு சொந்தக்காரர்கள் என்பதாக நமக்கு சொல்லுவார்கள். அந்த அடிப்படையில இது போன்ற துர்க்குணங்களை விட்டும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மையும் நம் சமூகத்தையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. வாஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.